மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஐயோ Rahul Gandhi மண்டையை உடைச்சிட்டாரு, ஐயோ Rahul Gandhi என்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கு பார்த்துட்டாருன்னு சொல்லி நேத்து முழுக்க ஒரு பெரிய கூப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க பாஜகவை சேர்ந்தவங்க. இன்னைக்கு அவங்க பண்ண அந்த ஒட்டுமொத்த நாடகமுமே இன்னைக்கு அம்பலமா இருக்குது. இவங்க ஐசியூ வார்டில் எப்பேற்பட்ட செட்டிங் நடத்துனாங்க, அங்கிருந்து எந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியிட்டாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அவங்களோட வீடியோக்கள் மூலியமாவே இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. அது சம்பந்தமான ஆதாரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வசூல் ராஜா படத்துல ஒரு காமெடி சீன் ஒன்று வரும். அப்போ அந்த நாகேஷ் வந்து அந்த பேஷண்ட்டுகளை பார்க்கும்போது சும்மா ஆக்டிங்கா பேஷண்ட் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ அவன் தலையில கை வச்சுட்டு கையில கட்டு போட்டிருப்பான். தலையில கை வச்சு எனக்கு நெஞ்சு வலிங்க அப்படிம்பா. அப்புறமா கமலஹாசன் வந்து கேட்பாப்புல, என்ன ஆஸ்கர் அவார்டா கொடுக்குறாங்க, கையில கட்டு போட்டு நெஞ்சு வலின்ற அப்படிம்பாரு தெரியுமா? அந்த மாதிரிதான் இப்போ பாஜக எப்படிலாம் நடிக்கணுன்றது கூட தெரியாம, எப்படிலாம் ஸ்கிரிப்ட் எழுதணுன்றது கூட தெரியாம இஷ்டத்துக்கு கதை அடிச்சு விட்டுக்கிட்டு ஒட்டு மொத்தமா சிக்கியிருக்கிறாங்க. இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து பேசின அந்த சர்ச்சையான பேச்சு, அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், எப்ப பார்த்து அம்பேத்கர் சொல்றீங்க, இதுக்கு பதிலாக நீங்க கடவுளோட பேரை சொல்லியிருந்தா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்கன்னு சொல்லி அம்பேத்கரை ரொம்ப இழு இலக்காரமா ரொம்ப இழிவா பேசின அந்த வார்த்தை நாடு முழுக்க பெரிய பரபரப்பு ஏற்பட்டு அதுக்கு எதிராக நாடாளுமன்ற வளாகத்திலே போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. இந்திய கூட்டணி சார்பில் அங்க இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலை முன்னாடி அம்பேத்கருடைய உருவப்படங்களை கையில வச்சுக்கிட்டு அம்பேத்கரை முன்னிறுத்தின அந்த நீல நிற ஆடை, அந்த நீல நிற ஆடையோட இந்திய கூட்டணி சேர்ந்தவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த போராட்டத்தினால நாடு முழுக்க அமித்ஷா மேல கடுமையான எதிர்ப்புகள் உருவாயிட்டு இருக்கும் போது இப்போ பாஜக இதை திசை திருப்புறதுக்காக அடுத்த கட்ட பிளானை போட்டுக்கிட்டு காங்கிரஸ் தான் அம்பேத்கரை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு அதே இடத்துக்கு உள்ள வராங்க. நாங்களும் அந்த அந்த அம்பேத்கரை சிலைகிட்ட போராட்டம் பண்றோம்னு சொல்லி இவங்களுமே அந்த இடத்துல வரும்போது இப்ப இந்திய கூட்டணி இங்க பாஜக இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு பெரிய ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது. இந்த தள்ளுமுள்ளுல ஒரு சிலர் கீழே விழுந்துடுறாங்க. அது ரெண்டு பக்கமுமே அந்த பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா இங்க காங்கிரஸோடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவருமே கீழே இந்த பக்கம் தள்ளுமுள்ளுல கீழே விழுந்துடுறாரு. இந்த பக்கம் பாஜகவை சேர்ந்த அந்த வயசான பிரதாப் சராங்கி அவருமே கீழே விழுந்துடுறாரு. இந்த மாதிரி தள்ளுமுள்ளுல ஏற்பட்ட பிரச்சனை. அதுல ஒரு வீடியோ நம்ம நல்லா பார்த்தா தெரியும். ஒரு பாஜக எம்பி பிரியங்கா காந்தி முன்னாடி எவ்வளவு ஆக்ரோஷமா வந்து கத்துறாரு, ஒரு மிரட்டல் துணியில எந்த அளவுக்கு வந்து கத்துறாரு. முகத்துக்கு முன்னாடி அந்த தடி, அதாவது அவங்க ஒரு பதாகைகள் கொண்டு வராங்க, அந்த தடியை வச்சுட்டு பிரியங்கா காந்தி முகத்துக்கு முன்னாடி எப்படிலாம் வராருன்றது அந்த வீடியோ மூலியமா புரிய வருது. அப்ப இப்படியேப்பட்ட தள்ளுமுள்ளு ஏற்படும் போது அப்ப அங்க பிரதாப் சாரங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜகவோட எம்பி அவர் என்ன செய்யறாரு, ஒரு ஸ்ட்ரெச்சர்ல அவர் உட்கார தள்ளி விட்டுட்டு மண்டையில காயத்தோட வராரு. ஐயோ Rahul Gandhi என் மண்டையை உடச்சிட்டாரு, என் மண்டையை Rahul Gandhi உடச்சிட்டாருன்னு சொல்லி வராரு. என்னங்க ஆச்சுன்னு கேட்டா அந்த தள்ளுமுள்ளுல Rahul Gandhi ஒருத்தரை தள்ளி விட்டாராம். அவர் வந்து இவர் மேல பிரதாப் சாரங்கி மேல விழுந்துட்டாராம். அதனால கீழே விழுந்து இவருக்கு அடிபட்டுச்சான், மண்டை பொளந்துருச்சான். சரி, இப்படி ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்கல்ல, இப்படி ஒரு கதை சொல்லும் போது ஃபர்ஸ்ட் அவர் அந்த ஸ்ட்ரெச்சர்ல அங்கிருந்து தள்ளிட்டு வரும்போது பார்த்தோம்னா இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன காயம் இருக்குது. அங்க வரவங்களே ஒரு சின்ன பஞ்சை வச்சு இந்த இடத்துல ஒத்தி வராங்க. அந்த அங்க இருந்து ஒரு சின்ன லேசா ரத்தம் வருது, அந்த லேசான ரத்தத்தை வச்சிருக்காங்க. ஒரு ரூபாய் பேண்டேஜ் ஓட்டினால மேட்டர் முடிஞ்சு போயிருக்கும். ஆனா ஒரு ஸ்ட்ரெச்சர்ல உட்கார வச்சு பெரிய அளவுல ஒரு பில்டப் ஒண்ணு காமிச்சாங்க. ஐயோ ஐயோ Rahul Gandhi மண்டையை உடைச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் காட்டினாங்க. அதுக்கப்புறம் இவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போய் இந்த இடத்துல இத்தனை ரத்தம் வந்ததுக்கு ஐசியூ வார்டில் அட்மிட் பண்றாங்க. ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணி அப்படியே பெரிய பில்டப் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னடான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்துல மண்டையில இத்தாதண்டு கட்டி ஒரு தலப்பா கட்டுற மாதிரி இவ்வளவு பெரிய கட்டை போட்டு விட்டுட்டு ஐயோ ஐயோ Rahul Gandhi அடிச்சு மண்டை கட்டெல்லாம் குழப்பி விட்டாரு பாருங்கன்னு சொல்லி பெரிய அளவுல இந்த இடத்துல ஒரு சின்ன காயம் ஏற்பட்டதுக்கு மண்டை முழுக்க கட்டை போட்டுட்டு இப்ப ஏற்பட்ட நாடகங்கள் அம்பலப்படுத்திருக்காங்க. அதனால இன்னைக்கு எல்லா சோசியல் மீடியாலும் மக்கள் கேள்வி கேட்கறாங்க, ஏன் இந்த இடத்துல அடிபட்டதுக்கு ஒரு ரூபாய் பேண்டேஜ் ஓட்டினால போதும், உங்களுக்கு மண்டை முழுக்க இவ்வளவு பெரிய கட்டு, இதுக்கு ஒரு ஐசி வார்டு உங்களுக்கு கேக்குதான்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு பாஜக எம்பி, அந்த பாஜக எம்பி முகேஷ் ராஜ்புத் அவருடைய பேரு, கொஞ்சம் ஆளு கொஞ்சம் ஃபேட்டா இருப்பாப்ல. இந்த முகேஷ் ராஜ்புத் இதே மாதிரி தான், ஐயோ ஐயோ Rahul Gandhi மண்டையாச்சு குழப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருமே ஐசியூ வார்டில் அப்படி படுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் அவரை பார்த்தோம்னா ஸ்ட்ரெச்சர்ல வச்சுட்டு அவராச்சும் ஸ்ட்ரெச்சர்ல உட்காந்துட்டு வந்தாரு. இவர் ஃபுல்லா மனுஷன் பிளாட்டு படுத்துக்கிட்டு என்னால பேசக்கூட முடியல, ஏன்னா மயக்கம் வருதே அப்படிங்கிற மாதிரி ஐசியூ வார்டில் அவர் கூட்டு வந்தாங்க. கூட்டு போய் ஐசியூ ஐசியூ வார்டில் அவரால் எந்திரிச்சு உட்கார கூட முடியல, அப்படியாப்பட்ட கெட்டப்ல வந்தாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடிஜி அங்கிருந்து ஃபோன் பண்றாரு இவருக்கு. கியா பிரதாப் ஜி கியா ஹோ கயா ஜி அப்படின்னு சொல்லி நம்ம மோடிஜி அங்கிருந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணு அவரு இருந்துச்சு, ஒன்றும் இல்லை Rahul Gandhi ஆச்சு மண்டகெல்லாம் குழப்பிட்டாரு அப்படி சொல்லி ஒரு ஃபோன்ல புலம்புறாப்புல. ஏம்பா உன்னால ஏஞ்சி கூட உட்கார முடியலையப்பா, நீ எப்படிப்பா எந்திரிச்சு ஃபோன் பேசுன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க திரும்ப இதே கேள்வி இன்னைக்கு முன் வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தத்துல வெறும் ஒருத்தர், அதாவது அங்க நடந்தது என்ன, யாரும் கட்டையை வச்சு மண்டையை பொழக்கல, இரும்பு வச்சு மண்டையை பொழக்கல, அங்க இருந்தது கூட்டத்துல ஏற்பட்ட தள்ளு முள்ளுல கீழே விழுந்துட்டீங்க. Rahul Gandhi அங்க தள்ளாருன்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆதாரம் இல்லை, அதை நான் பின்னாடி வரேன். இப்போ இந்த தள்ளு முள்ளுல கீழே விழுந்து அடிபட்டாச்சு, கீழே விழுந்து அடிபடல, லேசா காயம்தான். அந்த இதுக்கே நீங்க ஐசியூ வார்டில் கூட்டு வந்துட்டு இப்படிலாம் என்னால படுக்க கண்ணை கூட முழிக்க முடியாது. அவர் கடைசி வரைக்கும் அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா கண்ணை திறக்க மாட்டாரு, என்னால் கண்ணை கூட திறக்க முடியல அப்படின்றாரு. அப்புறம் மோடிஜி ஃபோன் பண்ணி ஏன் வச்சு ஒன்றும் இல்லை மோடிஜி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஜி, மயக்கமா வருது ஜி அப்படிங்கிற மாதிரி அந்த போன்ல பேசுறாரு. அப்போ ஒட்டுமொத்த இவங்களோட ஐசியூ செட்டப் அப்படிங்கிறது இது பாஜகவில் ஏற்பட்டப்பட்ட ஒரு ஐசியூ செட்டப். அமித்ஷாவுக்கு எதிராக நாடு முழுக்க பெரிய அளவில் கண்டனம் ஏற்பட்டு அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க எதிர்ப்பு உருவாகிறதால இது மாதிரியான செட்டப்புகள் நாடாளுமன்றத்தில் ஒரு தள்ளுமுள்ளு, அதுக்கடுத்து ஐசியூ வார்டில் இப்ப ஏற்பட்ட ஒரு செட்டப், Rahul Gandhi அடிச்சு மண்டையை குழப்பிட்டாரு, இப்படி எல்லாம் சொல்லும் போது அமித்ஷா இந்த இடத்துல சேஃப் ஜோன் தள்ளப்படுறாரு. அமித்ஷாவோட விஷயம் இங்க கவனம் மறைக்கப்படுது. அப்ப இதெல்லாம் பாஜக போடக்கூடிய ஒரு திட்டமிட்ட பிளான் இது அப்படிங்கிறது அம்பலமாகுது.
இதனாலதான் Rahul Gandhi அங்க சொல்றாரு, அங்க நான் யாரையுமே பிடிச்சி தள்ளி விடல, நான் தள்ளி விட்டுறேன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ், Rahul Gandhi அந்த சிசிடிவி கேமராவையுமே கட்டுறாரு, இந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்குது, அங்க இருக்கக்கூடிய ஃபுட்டேஜை செக் பண்ணா நான் யாரையாவது தள்ளி விட்டேன்னான்றது தெளிவாயிரும், நான் அவங்களுக்கு மேல என் மேல அவங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனே செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க நல்லவங்களா இருந்தா இந்நேரம், ஏன்னா நாடாளுமன்றம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது, அப்ப இந்நேரம் அதுக்கான ஆதாரத்தை எடுத்து பாருங்க Rahul Gandhi தள்ளி விடுறாரு அப்படின்ற அவங்களால சொல்ல முடியும். அவங்களால எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்ட முடியல. ஆனா மாறா என்ன செய்யறாங்கன்னா இன்னொரு ஒரு வீடியோ ஒண்ணு காட்டுறாங்க. அந்த வீடியோல Rahul Gandhi பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க. அப்ப Rahul Gandhi சொல்றாரு, ஆஹ் தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டதுல தள்ளி விட்டதுல என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி Rahul Gandhi பேசக்கூடிய ஒரு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கிளிப் தான் அது. தள்ளி விட்டாங்க, ஆனா இந்த தள்ளி விடுறதெல்லாம் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது, தள்ளி விடுறதெல்லாம் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி Rahul Gandhi பேசக்கூடிய ஒரு twenty second clip. Anurag Thakur உட்பட பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் உட்பட பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் அமித் மாலையா உட்பட எல்லாருமே இந்த வீடியோ கிளிப்பை ஷேர் பண்றாங்க. பாத்தீங்களா, Rahul Gandhi ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, Rahul Gandhi சொல்லிட்டாரு தள்ளி தான் விட்டுறோம், தள்ளி விடுறதால என்ன ஆயிரப்போகுது, எவ்வளவு ஆணவமா கேட்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நேற்று முழுக்க பெரிய அளவுல பரப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வண்டவாளம் முழுக்க தண்டவாளத்துல ஏற்பட்டு Rahul Gandhi அங்க என்ன சொன்னார்னு சொல்லி அந்த வீடியோவோட இன்னொரு ஒரு பத்து செகண்ட் பின்னாடி போய் பார்த்தோம்னா அங்க என்ன நடந்துச்சுன்னா, பத்திரிகையாளர்கள் Rahul Gandhi கிட்ட கேட்கறாங்க, சார் இந்த மாதிரி தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, அதுல உங்க தலைவர் கா மல்லிகார்ஜுன கார்கே அவரையுமே தள்ளி விட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மல்லிகார்ஜுன கார்கே அவரையும் தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டதால இவங்களால என்ன செய்ய முடியும், இவங்களால தள்ளி தான் விட முடியும், ஆனா அந்த தள்ளுமுள்ள வச்சு இவங்களால ஒண்ணுமே ஜெயிக்க முடியாது, இதனால இவங்களுடைய வித்தையெல்லாம் இங்க பழிக்காது அப்படின்னு சொல்லி இந்த தள்ளி விட்டதால இங்க ஒண்ணும் ஆக போறது இல்ல, தள்ளி தான் விட்டாங்க அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கேவை தள்ளி விட்டாங்கன்னு தான் Rahul Gandhi சொல்றாரு தவிர பாஜக எம்பி பிரதாப் சாரங்கியை தள்ளி விட்டாங்க, தள்ளி விட்டதால என்ன ஆக போகுதுன்னு சொல்லி இலக்காரமா கேள்வி கேட்கல. அப்ப Rahul Gandhi எங்கேயோ பேசின ஒரு சின்ன கிளிப் எடுத்துக்கிட்டு இப்படி பொய் செய்தியை பரப்புறாங்க. எப்படி மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்துல இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமைகளும் குறிக்கப்படணும், குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கு எல்லா உரிமையும் கொடுக்கப்படணும், பழங்குடியின மக்களுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்கப்படணும், அவங்களுக்கு எந்த உரிமையை கொடுக்கலன்னா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொன்னாரு. இதுல மத்த எல்லாத்தையுமே விட்டுட்டு பெண்களுக்கு உரிமை கொடுக்கப்படணும், பழங்குடியின மக்களுக்கு உரிமை கொடுக்கணும், இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு சிறுபான்மை மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு அந்த ஒரு செகண்ட் கிளிப்பை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு பாத்தீங்களா காங்கிரஸ் ஜெயிச்சாங்கன்னா எல்லாத்தையுமே சிறுபான்மை மக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எல்லாமே கொடுப்பேன்னு சொல்றாங்கன்னு சொல்லி எப்படி ஒரு வதந்தியை பரப்புனாங்களோ அந்த வதந்தியை எடுத்து எப்படி மோடி நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாரோ அதே மாதிரிதான் இப்ப Rahul Gandhi பேசின ஒரு ஒரு நிமிஷம் கிளிப்ல இருந்து வெறும் ஒரு இருபது செகண்ட் கிளிப் எடுத்து இது மாதிரியான பொய் செய்திகள் பரப்பிட்டு இருக்காங்க. இதுவுமே இவங்க இவங்க பரப்பக்கூடிய பொய் செய்தி. எப்படி ஐசி வார்டுல ஒரு பொய் செய்தி அம்பலமானதோ இந்த இடத்துலயுமே இவங்களுடைய பொய் செய்தி அம்பலமாகுது. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு பார்த்தோம்னா பாஜகவுடைய நாகாலாந்தை சேர்ந்த ஒரு பெண் எம்பி பாங்னாங் கோனியாக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய பெண் எம்பி அவங்க என்ன பண்றாங்கன்னா இப்ப நாடாளுமன்ற அவைத்தலைவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இந்த மாதிரி Rahul Gandhi வந்து அந்த அந்த ஒரு போராட்ட பிரச்சனை ஆச்சுல, அங்க Rahul Gandhi என் கிட்ட வந்தாரு, என்ன நெருங்கி வந்துட்டாரு, வந்து என்கிட்ட கத்தி வந்து என்ன பயப்பட வச்சாரு, கத்தி வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாரு, ஒரு ஒரு பெண் எம்பி நானு, ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு எம்பி நானு, என்ன பார்த்து இப்படியாப்பட்ட ஒரு மிரட்டக்கூடிய துணியில கிட்ட வந்து தவறா நடந்துக்க பார்த்தாரு, இது என்னோட சுயமரியாதைக்கும் என்னுடைய மரியாதைக்கும் பெரிய களங்கம் ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி Rahul Gandhi மேல இப்ப ஏற்பட்ட புகார். அதாவது Rahul Gandhi என்கிட்ட தவறா நடந்துக்க பார்த்தாரு, ஒரு பழங்குடியின பெண் கிட்ட வந்து கத்தி பேசி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்படி ராகுல் காந்தியோட கேரக்டரை கேவலப்படுத்த பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்தோடனே இதுவாச்சும் உண்மையா அப்படி இருந்தா இவங்க உண்மையாலே அங்க அந்த சிசிடிவி கேட்சில இருந்து எடுத்து அந்த பெண் எம்பி கிட்ட Rahul Gandhi இப்படி போய் கத்துனாரு அப்படின்ற ஆதாரத்தை வெளியிட்டிருப்பாங்க. அந்த ஆதாரமும் இல்ல. ஆனா கேரளாவை சேர்ந்த எம்பியா இருக்கக்கூடிய ஹைஃபி ஈடன் அவர் இந்த சம்பவத்தை சொல்றாரு. அந்த லேடி சொல்றது முழுக்க முழுக்க பச்சை பொய். இந்த சம்பவம் நடக்கும்போது Rahul Gandhi பக்கத்திலே தான் நான் நின்றுட்டு இருந்தேன். Rahul Gandhi அந்த அம்மா கிட்ட போய் போன மாதிரியோ அந்த மாதிரி கத்துனா மாதிரியோ எந்த ஒரு சம்பவமும் அங்க நடக்கல. அந்த அம்மா சொல்றது முழுக்க முழுக்க பொய். பாஜக வந்து அவங்களுடைய அவங்களுடைய ஆட்சியோட இயலாமை மறைக்கிறதுக்காக, அமித்ஷாவுடைய விஷயத்தை மறைக்கிறதுக்காக இப்படி பெண்கள் பேர்ல இப்படியாப்பட்ட கேவலமான ஒரு மட்டகரமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேரளாவுடைய எம்பி ஹைஃபி ஈடன் இது சம்பந்தமான விவரங்களை அங்க பதிவு செஞ்சாரு. ஏன்னா இவங்களுக்கு இதே தான் வேலை. Rahul Gandhi மோடியோடைய ஜாதியை பத்தி பேசிட்டாருன்னு சொல்லி Rahul Gandhi தகுதி நீக்கம் செஞ்சாங்களா? திரும்பவும் சட்ட போராட்டம் நடத்தி Rahul Gandhi நாடாளுமன்றத்துக்குள்ள வராரு. வந்த உடனே அதானி சம்பந்தமா எல்லா கேள்வியுமே கேட்கறாரு. அதானி கூட மோடி எங்கெல்லாம் தனி விமானத்துல டிராவல் பண்ணாருன்னு சொல்லி எல்லா ஆதாரத்தையுமே Rahul Gandhi காட்டும் போது இதை திசை திருப்புறதுக்காக அன்னைக்கு என்ன செஞ்சாங்கன்னா, பாஜகவுடைய அன்னைக்கு எம்பியா இருந்த ஸ்மிருதி இராணி ஸ்மிருதி இராணி திடீர்னு எந்திரிச்சு Rahul Gandhi என்னை பார்த்து ஃபிளைங் கிஸ் கொடுக்குறாரு பாருங்க, எப்படியாப்பட்ட கொச்சையா நடந்துக்கிறாரு பாருங்கன்னு சொல்லி Rahul Gandhi மேல ஒரு அபாண்டமான பொய் போட்டாங்க. ஆனா அங்க பார்க்கும்போது அப்படி எந்த ஒரு சம்பவமே நடக்கல. அப்ப அன்னைக்கு எப்படி, அதாவது ஒரு ஒரு மனுஷன் மேல ஒரு பெண்ணை வச்சு ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா அவனோட மத்த எல்லா அவன் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அதெல்லாம் மறைக்கப்பட்டுரும். அந்த பெண் மேல கொடுக்கப்பட்ட அந்த புகார் தான் பெருசா பார்க்கப்படும் இல்லையா? அதனால அன்னைக்கு எப்படி ஸ்மிருதி இராணி எனக்கு ஒரு ஃபிளைங் கிஸ் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு அபாண்டமா சொன்னாங்களோ, இந்த விஷயத்துல மண்டை உடைச்சிச்சு கொண்டே உடைச்சிட்டாங்கன்னு சொன்னா பெருசா இம்பாக்ட் ஆகாது. ஆனா அதுவே ஒரு பெண்ணை வச்சு புகார் கொடுத்து Rahul Gandhi என் கிட்ட வந்தாரு, என் கிட்ட வந்து என்கிட்ட தவறா நடக்க பார்த்தாரு, கத்தி கூப்பாடு போட்டாரு, ஒரு பழங்குடியின பெண்ணை அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்லி இப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள் சொன்னா இந்த விஷயம் வேற கோணத்துல பார்க்கப்படும் அப்படிங்கறதால Rahul Gandhi மேல இப்படி ஒரு அபாண்டமா சொன்னாங்க. ஆனா அதுக்குமே எந்த ஆதாரமும் இல்ல. அங்க கூட இருந்த எம்பிகள் சொல்றாங்க அப்படி எந்த ஒரு சம்பவம் நடக்கல. அப்படி சம்பவம் நடந்திருந்தா அவங்க சிசிடிவி ஆதாரத்தை காட்டியிருப்பாங்க, அதையுமே பாஜகவால காட்ட முடியல. ஓகே, கடைசியா பார்த்தோம்னா இதுல இன்னொரு ஒரு சின்ன கூடுதல் தகவல் ஒன்று சொல்றேன். இப்ப அந்த பாஜக எம்பி இருக்கல பிரதாப் சாரங்கி, இங்க லேசா அடிப்படுறதுக்கு மண்டையில இத்தாதண்டு கட்டு போட்டு இருக்கார்ல, இந்த பிரதாப் சாரங்கி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து பாஜகவுடைய வட்டாரத்துல, ஆர் எஸ் எஸ் உடைய வட்டாரத்துல ஐயோ எவ்வளவு எளிமையான மனுஷன் தெரியுமா, எப்படி சாதாரண ஒரு மனுஷன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவரோட எளிமையை பெரிய அளவுல பில்டப் கொடுப்பாங்க. ஆனா இந்த பிரதாப் சாரங்கி யார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாதிரியார் கிரகாம் ஸ்டெயின் பாதிரியார் கிரகாம் ஸ்டெயின் வந்து அந்த ஒடிசாவில் இருக்கக்கூடிய மக்கள், தொழுநோயால பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஊழியம் செய்யறதுக்கு, அவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்திருந்தாரு. குடும்பத்தோட வந்து தங்கி வேலை செஞ்சிருந்தாரு.
இந்த பாதிரியார் மதம் மாற்றம் செய்யறாரு அப்படின்னு சொல்லி தாராசிங், அந்த இடத்துல இருக்கக்கூடிய தாராசிங் சொல்லக்கூடிய ஒரு சங்கி, அவரு கூட இருக்கக்கூடிய ஒரு படையெல்லாம் சேர்ந்து ஒரு காருக்குள்ள தூங்கிட்டு இருந்த அந்த பாதிரியாரை உயிரோட வச்சு கொளுத்துனாங்க. பாதிரியார் அவருடைய ரெண்டு சின்ன பிள்ளைங்க, நல்ல அழகான ரெண்டு சின்ன பிள்ளைங்க, அந்த ரெண்டு பிள்ளைகளை உயிரோட வச்சு கொளுத்துனாங்க. இந்த வழக்குல தாராசிங் உட்பட அவரோட கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டாங்க. அப்படி கைது செய்யப்பட்ட நபர்கள் ஒருத்தர் தான் இந்த பாஜகவோட எம்பி பிரதாப் சாரங்கி. அதுக்கப்புறமா பாஜகவுடைய ஆட்சிக்கு பிறகு அந்த வழக்குல வந்து தாராசிங்குக்கு அவருக்கு ஆயுள் தண்டனையா குறைக்கப்பட்டுச்சு. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட பல பேர் விடுதலை செய்யப்பட்டாங்க. எப்படி பில்கிஸ் பானோட வழக்குல கைது செய்யப்பட்டாங்களோ விடுதலை செய்யப்பட்டாங்களோ இந்த வழக்குலையுமே அதே மாதிரி விடுதலை செய்யப்பட்டாங்க. அப்படி விடுதலை செய்யப்பட்ட ஒரு நபர் தான் இந்த பிரதாப் சாரங்கி. எப்படி பில்கிஸ் பானோட வழக்குல விடுதலை செய்யப்பட்ட அந்த குற்றவாளியோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு தேர்தல் நிற்கிறதுக்கு பாஜக வாய்ப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரிதான் இந்த பிரதாப் சாரங்கி இவர் ஜெயில இருந்து வந்ததுக்கு பிறகு தேர்தல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு அவர் ஒரு ஒரு எம்பி ஆக்கி ஒன்றிய துணை அமைச்சர் பொறுப்பை இன்னைக்கு பாஜக கொடுத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு நபர் தான் ராகுல் காந்தியை மண்டையை உடைச்சாரு கொண்டையை உடைச்சாருன்னு சொல்லி இத்தனாண்டு காயத்துக்கு இத்தாதண்டு கட்ட போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்ப ஆக மொத்தத்துல இதுதான் விஷயம். இந்த அம்பேத்கர் விஷயத்தை அமித்ஷா ஒட்டு மொத்தமா சிக்கிருக்கிறாரு. அமித்ஷா பதவி விலகியாகணும்னு சொல்லி நாடு முழுக்க கோரிக்கை எழுறதால இதை கவனத்தை திசை திருப்புறதுக்காக எப்பவுமே ஒரு டைவர்ட் பாலிசி தான், இந்த திசை திருப்பக்கூடிய ஒரு யுத்தியை வச்சுதான் பாஜக ஒட்டுமொத்த அரசியல் இங்க நகர்ந்துட்டு இருக்குது. அதனால திசை திருப்பதுக்காக இப்பேற்பட்ட விஷயத்தை செய்யறாங்க. ஆனா இந்த இடத்துல ராகுல் காந்தியோட விஷயம் பெரிய அளவுல இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா Rahul Gandhi பப்பு ஒண்ணுமே தெரியாது பப்பு அப்படின்னாங்க. நீ யாரை பார்த்து பப்புன்னியோ அந்த பப்பு இன்னைக்கு எந்திரிச்சு நாடாளுமன்றத்துல எந்திரிச்சு பேச வந்தாலே சங்கி கூட்டம் ஒட்டு மொத்தமா அலறுது. இன்னைக்கு அந்த பப்பு தான் எங்களை அடிச்சு மண்டையை உடைச்சிட்டாரு Rahul Gandhi பாருங்க எப்படி அடிக்கிறாரு பாருங்கன்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் காந்தியை பார்த்தாலே அலறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்காங்க. இதையும் தாண்டி ஒட்டு மொத்தத்துல பாஜகவுக்கு இங்க ஒரு பெரிய பயம் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இவங்க எப்படியாவது அரசியல் சாசனத்தை மாத்திரணும், இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிராவை மாத்தணும், ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா வரதுக்குள்ள இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி இவங்களோட பல ஆண்டு கால கனவு. ஆனா அந்த கனவு ஒருபோதும் நனவாக போறதில்ல. அம்பேத்கர் எழுதின அந்த அரசியல் சாசனம் தான் இந்த ஜனநாயக நாட்டை யாராலையும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது இந்த இடத்துல இந்த அம்பேத்கர் விஷயத்தை வச்சே பாஜகவுக்கு தெளிவா ஆகி போச்சு. அதனால இவங்க நூற்றாண்டு விழா, ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடலாம் அப்படின்னு பெரிய கணக்கு போட்டிருந்த பாஜக நூலருந்த பட்டம் மாதிரி தொங்கிட்டு இருக்கிறாங்க.
வேட்டை பராக்.